ஐயா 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 உன் நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா. அதிகரித்து
புறா வாய
வேலே, இந்த பெண்ணை எங்க பார்த்தா போல் தெரிகிறதே, யாரு பாரு.
பார்த்தா மடிக்குதா? என்ன கேசு?
ஐயோ,
மழை வைக்க போற கேஸ்
ஏய், இந்த பொண்ணை எனக்கு தெரியாதாமா?
காரணமா தான் தூக்கி வந்துக்கிறான்.
பயமா இருக்குடா எனக்கு.
பயப்படாத பாடு, நீயே மாட்டி கொண்டு.
கொலையா?
நடந்தது என்ன?
ஐயா கொலை ஐயா, கொலை, மாபெரும் கொலை நடந்து விட்டது ஐயா, மாபெரும் கொலை நடந்து விட்டது ஐயா.
கொலை கொலை நடந்ததுக்காண்டா பாடு.
கொலையா? கொலை என்றால் என் கொலையா நடக்குகிறது?
மழை நடுங்காத பின்ன உனக்கு
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே.
அமைதியா இது என்ன நடக்கும் என்று பார்க்கிறேன்.
இந்த மகேந்திராபுரி ஆட்சியை நீதி தவறாமல் ஆட்சி புரிந்தவரும் என்னுடைய ஆட்சியிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பை இது நடந்து கொண்டிருக்கிறதா?
ஆமா ஐயா.
என்ன ஆச்சரியம்!
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டில
இந்த கொலை செய்தது யார் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
அப்படி தெரிந்தால் அவனை என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி இவன் தான் கொலைகாரன் என்று உரைத்தால் உனக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும்.
நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
நாட்டினை ஏழை பெண்ணை யார் அவன்?
யார் யார்
யார் யார் அவன்? யார் அவன்? ஆடாச்சா போடா பாரு. யார் சொல்றேன்?
நம்மள கொலை பண்ணிடுவாங்க.
அந்த கொலைகாரன் யார் என்று உரைத்தால் உனக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும்.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக
உண்மையாக, சத்தியமாக, ஏய் உறுதியாக. ஏமாறுற நான் கோட்டா நான் கோட்டான் கோட்டார் அவர்களை
கணம் கோட்டான் அவர்களே, இதற்கு சரியான சீத கைதியா?
எதிராக வாங்கி கொடுக்கிறார். நீதிபதி அவர்களை
நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
நாட்டினை ஏழை பெண்ணை யார் அவன்? யார் அவன்?
கொலைகாரன் யார் என்று
யாரா? யாரே?
கொலைகாரன் யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
கொலைகாரன் யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைந்தது போல.
அப்படியா? கொலைகாரன் யாரு சொல் பார்க்கலாம்.
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்த குற்றவாளி என்
நாட்டினை ஏழை பெண்ணை யார் அவன்? தைரியமாக சொல்ல நான் இருக்கிறேன்.
நீ இருப்ப, நான் இருந்த
சொல்லப்பா.
என்ன திறக்க சொல்ல
கொலை செய்த கொலைகாரன் யாரோ?
சொல்றேன்,
சொல்லு.
எவனோ கொலை பண்ணா எவ்வளோ சத்தா நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
கொலைகாரன் யார் சொல்லு?
சொல்ல யார்
கொலை செய்தது யார்? ஐ வயலின் வாசிக்கிறேன். கொலை செய்தது யார்?
யார்?
கொலை செய்தவன் தான் செய்திருக்கிறான்.
ஆராய்ச்சா ஓடிப்பட.
ஆமாம், இந்த கொலை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
செய்தவன் இந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
இந்த நீதிமன்றத்திலா?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த குடியவன் யார் தெரியுமா?
யார் இந்த சதிகாரன்?
உன் நாட்டு அமைச்சர் கருணாகரன்.
இல்லை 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 இல்லை,
உங்க அம்மால பாடு கூட மாட்டிக்கிறான்.
நான் செய்யவில்லை. இவன் ஒரு வேலையில வெட்டி பயல். என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான். கொலைகாரன் நான் அல்ல. மன்னா, தீர விசாரிக்கிறவனை.
ஐயா, இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
நிறுத்துடா, நிறுத்தி.
அம்மா
என்னடா, எங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்தது தவறு. வந்தது இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்திலே ஓடி வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலகாரன் என்று உரைக்கின்றாய். கொலகாரன் என்று உரைத்து உடைய நாட்கள்
அம்மா,
போத நிறுத்துங்கள் அம்மா. எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது. இத்தனை பேர் எனக்கு அரசவையில் ஏன் இவர் அமைச்சர் மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இல்லை மன்னா, இல்லை, இந்த கொலையை நான் செய்யவில்லை. ஏன் இந்த பெண் யாருன்னே எனக்கு தெரியாது.
கக்க பவு
ஏன் என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நான் எப்படிப்பட்டவன் என்று. மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவாணி சாட்சியர்கள். இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. ஐயோ, மாத்தி சொல்லிட்டேனே, மாத்தி சொல்லிட்டேனே, பயமா இருக்குடா.
பையா உன் தாலியா அறக்கம்.
கையெல்லாம் ஒத்துதுடா,
பையில ஒரு கோட்டை வச்சு எடுத்து முடியும். கை ஒதுந்தா ஒதுங்க தவளை வாயால கச்சிட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டி மேலையா பூமாதேவி காலை கலப்பிக்கிறா.
கை ஒத்துதுடா. டேய், ஐயோ, மாற்றி மாற்றி சொல்லிட்டேனே.
தோலை உரிப்பாங்க, வாங்கிக்கணுவா.
ஏ இங்க பையன்,
எப்படியா பையா வா வாடா.
அப்பா, எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
எப்படிமா?
ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவி கொடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாயமானியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இல்ல வரசு, அமைதியாக இருக்க வேண்டிய நீ இப்போதுதான் பட்ட படிப்பு முடித்து விட்டு தாயகம் வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தை பார்ப்பதற்காக. பெரியவர்கள் நாங்க பேசும்போது சின்ன பொண்ணு பேசக்கூடாது, ஜாக்கிரதை. தலை இருக்க வாது ஆடக்கூடாது.
சிந்திக்க வேண்டிய விஷயம்.
கொலைகாரன் யார் என்று இதற்கு மேல் தான் நான் யார் என்று தேடப் போகிறேன்.
வார்த்தைகள் அமைச்சரே, இது என்னுடைய நாடு, என் தந்தை இந்நாட்டுக்கு மன்னர், நான் இந்நாட்டுக்கு இளவரசி.
ஓ,
இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து உரிமைகளும், ஏன் அனைத்து தகுதிகளும் எனக்குண்டு.
அப்படியா?
அதை சொல்வதற்கு நீ யார்?
நாட்டு அமைச்சர் தான்.
வாயை மூடும்.
மூடு, வா, அடிச்சுட்டு போறாங்க வா.
ஏய்,
அப்பா, சரியான முறையில் விசாரித்து அமைச்சருக்கு தகுந்த தண்டனை நீங்கள் தான் வழங்க வேண்டும்.
தண்டனை எனக்கா?
அப்படி ஆகட்டும்.
அடகம்னு ரபாடு.
ஆமா, இந்த கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா,
ஏன் அவன் சிரிச்சுங்க இருக்கிறான்?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம்,
சொல்றான் பையன் இன்ஜின் ஓய்க்கிற மாதிரி ஓய்க்கிறானே.
இந்த கொலை நடந்த இடம் பொற்றாமரை குளம்.
ஐயோ ஐயோ,
ஒற்றாமரை குளம்.
பயமா இருக்கிறது.
பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான். ஐயோ வேனை எடுக்க சொல்லி கிளம்பலாம் நம்ம.
கொலை நடந்த இடம் அந்த பொற்தாமரை குளம்.
ஒற்றாமரை குளம், ஒற்றாமரை குளம்.
நம் நாட்டிற்கு தண்ணீர் பஞ்சம் அதிகம்.
உண்மை,
பொற்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வரு வருவார்கள்.
மறுக்கப்படாத உண்மை இது.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
கொலை செய்திருந்தால் உண்மைதானே?
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால்
செய்திருந்தா
இதற்கு யாரா சாட்சி?
கொலைக்கு சாட்சியா?
உண்மை.
சாட்சியார்?
சாட்சியா?
இவன் கொலை செய்தார் என்பதற்கு சாட்சி.
இந்த கொலைக்கு சாட்சியா?
ஆமா,
இந்த கொலைக்கு சாட்சியா? ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அடவா,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவன் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லா போன மனிதர்களாலே.
ஐயா, சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
அதிசய செய்பவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம் கடவுள் ஏன் கல்லான மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீங்களே? இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
யா
இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
இந்த குலைக்கு சாட்சி
இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த வேடியப்பன் கடவுள் தான் சாட்சி ஐயா. அந்த வேடியப்பன் அடிக்க
அடா கஞ்சிக்கு இல்லாத பையா.
ஏய், என்ன உரைத்தன சிறுபையல்?
ஐயா. அட பாவிகளா, ஆண்டவன் கையில கத்திதெல்லாம் வச்சுக்கிறாரு. விடுறதுக்குள்ளே நீங்க ரெண்டு பேரும்
விண்ணைய மண்ணைய கட்டி காக்க அந்த வேண்டியப்பன் சாட்சியா?
அந்த வேலையை எப்ப சாட்சி சொல்ல வருவாரா?
அந்த கல்லாக இருக்க கடவுள் வேண்டியப்பன் வந்து சாட்சி சொல்லட்டும். நான் தான் கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
மன்னா
கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்னு சொல்வாங்க.
போய்
கல்லாக இருக்க கணவன் சாட்சி செல்லாது. ஆகினால் சாட்சி ஏதாவது இருக்கிறதா?
கண்ணால் பார்த்த சாட்சி ஏதாவது?
கண்ணால் பார்த்த சாட்சியா ஐயா? நான் கண்ணால் பார்த்த சாட்சி எதையா சொல்லுவது ஐயா?
யாருன்னா ஒரு ஆள் அந்த சாட்சி சொல்லுங்க பார்க்கலாம்.
என் தங்கை உயிரை விடும்போது மரண வாக்கு மூலமே உன் நாட்டு அமைச்சன் கருணாகதான் கற்பழித்து கொலை செய்து விட்டான் என்று உயிரை விட்டார் ஐயா.
ஏறு வேலை பணம் வாங்க மாட்டீங்க.
அப்பொழுது இருந்து கிடக்க பெண்
ஐயா, இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்
யார்?
இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யாரா?
என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா.
சுகந்தியா? அப்படி என்றால் உன்னுடைய பெயர்?
என்னுடைய பேர் சுந்தர் ஐயா.
அவனுக்கு உனக்கு என்ன உறவு?
சுண்டலா?
ஏய் யாரம்மா?
டேய், மூக்கல்லடா மடையனே.
இல்லப்பா காராமணி இல்ல மாற்ற மாட்டேன்.
ஏழை சுந்தர். நியாய நியாய சுந்தர் நியாய
இந்த பெண்ணுக்கு நீ என்ன உறவு?
நான் என்னடா ஐயா?
அண்ணனுடைய சாட்சி செல்லுபடியாகாது.
ஆகாது.
நீதிமன்றத்திற்கு என்ன தேவை தெரியுமா? சாட்சி தான் தேவைப்படுகிறது.
சொந்தக்கார சாட்சி சொன்னா ஆகாதுங்க.
சொன்னால் ஆகாதே.
எனது
ஆகினாலே சாட்சி இல்லாத வழக்கு, சாரீரம் இல்லாத சங்கீதம், கேட்டு சுரக்கா கூட்டுக்கு உதவாது.
வழக்கை சங்கீதம் உதவாது.
சாட்சி இல்லாமல் தீர்ப்பு வழங்க முடியாது.
தூக்கினேன்
உன் தங்கையை தூக்கி கொண்டு ஓடு.
ஐயா,
ஓடுற
என் தங்கைக்காக அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா? என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா ஐயா?
செல்லாதே செல்லாதே.
என்ற கண்ணு பார்த்த.
ஐயா, என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சன் என்று பலமுறை எடுத்து கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என் தங்கைக்கு சரியான நீதி கிடைக்கவில்லையே ஐயா. என் தங்கைக்கு சரியான நீதி வழங்கவில்லையே ஐயா. ஐயா, ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சி நான் செல்லமா வளர்த்த ஐயா.
ஓ
என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்த ஐயா.
என்ற கண்ணு பேசுறான்
பச்சை மண்ணையா என் தங்கச்சி. என் தங்கையின் வாழ்க்கையை சீரழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சன் என்று பலமுறை எடுத்து கூறியோ நான் ஒரு ஏழை என்ற காலத்தில் என் தங்கைக்கு நீதி வழங்கவில்லையே. நான் ஒரு ஏழை என்ற காலத்தில் என் தங்கைக்கு நீதி கிடைக்கவில்லையே. ஐயா, இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட மாமன்னர்களால் வாழ்ந்த புண்ணிய பூமி. ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனை தேர்கன்று கொண்டாட மனித சோழன். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு புறாவுக்காக தன் தந்தையை அறுத்தெடுத்தாரே சிபி சக்கரவர்த்தி. அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரையை பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் ஐயா. ஏம்பா என்னதான் பாத்துறீங்க பண்ணி பேசுறீங்க? எது கத்தி கட்டுறாங்க?
இது வசனத்துல வரலைய. பணத்தை கொடுத்துட்டு இந்த மாதிரி கூத்து வச்சுட்டு இந்த மாதிரி கும்மால் அடிக்க கொடுத்தானா பாரு அவளை.
ஐயா, என் தங்கைக்கு நீதி வழங்காததா, என் தங்கைக்கு நியாயம் கிடைக்காததா, இதை யார என் வயிறேந்து சாபத்தை தர போறியா? என் வயிறேந்து சாபத்தை தர போறேன். ஆட்டாடும் போது சத்தம் போடுறவங்களா சீக்கிரம் ஊமையா போயிடுவானுங்க.
இதுவாடா ஏழை தந்த சாபம்.
ஐயா, நான் ஏழையாக பிறந்ததால் என் தங்கைக்கு சரியான நீதி வழங்காததால் என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தமிழ் வாடுகின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தமிழ் தடுக்கின்றனோ, அதே போன்று உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்களை இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை பிரிந்து, கட்டிய மனமிழந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவாய்.
வாடுகின்றதா
இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே.
சாபமா சாபமா இது சாபமா.
மகேஸ்வரி, மனோன்மணி, நீதி கிடைக்காத காரணத்தினால் ஏழை கொடுத்த சாபம் எனக்கு பலிக்குமா தளபதியாரே?
அத்தா சரி.
அழாதீர்கள். ஒரு ஏழை கொடுக்க சாபம் உனக்கு என்ன பலிக்க போகிறதா? நான் இருக்கும் போது உனக்கு என்ன கவலை? உனது நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
பார்த்துக் கொள்றீங்களா?
பார்த்துக் கொள்கிறேன். புறப்படுங்கள், சபை கலையட்டும்.
சபை கலையலாம்.
என்னடா பையன் தனியா மாட்டிக்கினுக்கிறான்? ஏய் ஓல ஓல வேணா சொல்றத கேள, வேணாம்.
அனைவரும் சென்று விட்டால் என்னை வழி மடக்க காரணம் என்ன? என்ன
இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும். சேரு மேல உட்காந்து எனக்கு காட்டிக்கினே இருந்து எங்க அடுத்து போனாருன்னு தெரியல.
ஏய், இங்க பாருங்க. டேய்,
என்ன?
ஏயா
மரியாதை கொடுத்த மரியாதை வாங்கிக்க.
ஏய், உனக்கு என்னடி மரியாதை?
அட வேலைக்காரன் நாயே. ஏய்,
வேலைக்கார
வேலைக்காரன்
வேலைக்காரன் தானே இவன்?
இளவரசி,
இவன் யாரு? இவன் இவன் யாரு?
இந்நாட்டு அமைச்சர்.
இந்நாட்டு அமைச்சர் வேலைக்காரன் தானே?
வேலைக்காரனா?
உனக்கு வேலைக்காரன் அல்ல, நீங்க போற மாத்த
Shut up your mouth.
தந்தைக்கு தானே வேலைக்காரன்.
உசூத்து.
ஏய், வாய மூடுடா.
டேய், இவ்வளவு என்ன பேச்சு? வேடா
சரிதான் மச்சான்.
ஏய், நில்லு. எங்க போற?
நில், கவனி, பிறகு
எங்கடா போற?
புறப்படு.
செல்.
எங்க? இது என்ன டிராபிக்கா? மூஞ்ச பாரு அவனுக்கு மூதேவி.
பாரு
ஏய், இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
என்ன
இளவரசி, இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. நீதிமன்றத்தில் இவர் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக ஒரு வார்த்தை கூறினாரே, அதை செவி கொடுத்து கேட்டாயா?
என்ன என்ன என்னடா?
என்ன வார்த்தை அது?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாயவாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
ஐயோ டேய்,
பாடுபோல தான் கொள்ளைட்டு இருக்கிறான். நான் எத்தனையோ நாள் சொல்லுவேன், போய் வந்த பேர் குடிடா குடிடான்னு. குடிச்சு குடி ஒலைட்டிக்கிறியா? இளவ
நானும் வர்றான்.
ஒரு பொட்டு சிரிக்கி ஒன்றரை ஆம்பளை நின்னுங்கிறான்.
ஏய், ஒன்றாம்பளையா? ஆமா, ஒரு ஆம்பளை யாரு, அரை ஆம்பளை யாரு?
நான் ஒரு ஆம்பளை, அவர் அரை ஆம்பளை.
ஏய், ரெண்டுமே அரை ஆம்பளை தான். மூஞ்ச பரவாயில்ல உனக்கு மூதேவி.
நீ ஒரு
ஏய், என்னடா என்ன?
இளவரசி
நான் பார்க்கதான் பொம்பளை, நிஜத்துல ஆம்பளை.
எனக்கு தெரியுமே.
என்ன உனக்கு தெரியும்? என்னடா தெரியும் உனக்கு? என்ன தெரியும்?
ஏ மச்சான் மச்சான், டேய் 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 பாடிய மறக்கடா மச்சான்.
என்னடா தெரியும்?
டேய் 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 மச்சான், டேய் வெக்கா போறதா காப்பாத்தின பாடியா மறக்கடா.
ஏய், என்னடா போட்டா? ஏய், என்னடா?
வா. ஏய்,
ஏய், போடா.
இளவரசி அம்மா ஆனோம்.
ஏய்,
ஏய் உக்காந்து இப்ப ஒண்ணுக்கு பேரு உனக்கே அம்மா தெனாவட்டலன்னா நின்னுக்கிற பேரு எங்களுக்கு எம்மா தெனாவட்டுல இருக்கும்.
எதுக்கு எது உதாரணம்?
சிரிச்சு கற்பனா பாடு. ஒத்த சிரிக்க என்ன அடிக்கிறா, உன்னை வைக்க போறோம்னா காப்பாத்தலன்னு.
டேய், இதுக்கப்புறம் நீ வாயை திறந்து பேசன அப்படியே வாயில கோலை விட்டு ஆட்டு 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 ஆட்டுன்னு ஆட்டிடுவேன்.
நீ ஆட்டு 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 நீ ஏன் ஆட்டு சொல்ல?
ஏய் ஏய், கால்.
டேய்
டேய்
சும்மாரு பார்த்து மாட்டுங்க.
வந்துக்கிறாரு பார். மயிலுக்கு போற போத்தன ஒரு வள்ளல். ஐயா, மாமல்லபுரத்துல ஒரு சிலை வச்சுக்கிறாங்களம்மே, முடி ஏதோ சாம்பிராணி போட சொல்ல மாட்டி விடுது. டேய்,
போடுற சொம்ப.
சொம்பு போடவா?
ஏய்
நாங்களா
சனிய.
காலு மேல கால் போடுற?
ம்
டேய்,
இங்க உட்காரு.
ஏன்னா எனத்து கூட சேரணும் என்னண்டவா? இங்க வாடா.
டேய் வர முடியாது பட.
சம்பளம் வாங்குறது எங்களாண்ட.
டேய் நான் இங்க வாங்கிக்கிற பட.
ஆ, போய் வந்து நான்
என்ன பண்ணுவா? யாருக்கு யாரா சம்பளம் தர்றது? டேய் பிள்ளைக்கா பையா, யாருக்கு யார் சம்பளம் தர்றது? அடா பிளாஸ்டிக்.
பிள்ளைக்கா ஊதி பிள்ளைக்காய், மண்டக்காய், அவரக்காய், புடலங்காய், வைத்தி பிள்ளைக்காய்.
ஆமாண்டா, புதுவிதமான காய். புதுவிதமான காய்டா. டேய் ஆமா, என்னுடைய தந்தை எதற்காக இவருக்கு அமைச்சர்வதை போட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக.
அதாவது ஒரு எடுத்து காட்டு.
ஏதாவது எடுத்து காட்டண்டா. உதாரணம், எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள்
என்ன எடுத்து காட்டு? என்னத்த போடான்ற எடுத்து காட்ட போறாரு நம்ம எடுத்து.
மா இங்க பாருமா, ஜாட்டி எடுக்கிறான்.
டேய், அதாவது கண்ணுமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதே போன்று நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு குறை வந்தால் அந்த குறையை தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சருடைய கடமை அல்லவா?
ஆனா அமைச்சர் இருக்கின்றாரே, பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளை எடுப்பதும் கொலை தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஓ,
மாபெரும் சபையில் இவனுக்கு நான் மரியாதை கொடுத்து பேசணுமா?
இப்பொழுது கூறுகிறேன், அமைதியாக சென்று விட்டால் உனக்கு நல்லது.
இத பணம் காட்டு நரி.
உன்னுடைய சலசலப்பு கஞ்ச மாட்டேன் நான் போடி.
எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
அப்படியா?
சொல்வதை கேள் இளவரசி, வீணாக வாழ்க்கையை அடித்துக் கொள்ளாதே.
டேய் ம்
தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கப்பல் அட்வான்ஸ் வாங்கி தாலி அர்த்த
நீ மறுபடியும் வாயை திறந்து பேசுற.
எல்லாத்தையும் சொல்லி
இதுக்கப்புறம் நீ பேசணும்னு வச்சுக்க, டவுசர் அவுத்துட்டு அவனை அடிக்க சொல்லு.
டவுசரு
முடிவாக என்ன சொல்ல போகிறாய்?
புதுவிதமான ஆடு. இங்க வா, முன்ன வா, இங்க வாடா.
போடா, என்னன்னு கேடுறேன்.
ஏய் வாடா அண்ணா.
பாக்குறேன், என்ன பாக்குறேன்? என்னடா?
நீ வாமா, நீ வாமா. அவன் கிடக்குறான்.
பொம்பளை அடிக்கிற, நான் தாய்க்கிறேன்.
ஆ
நான் இறங்கி அடி
டேய் வாயை திறந்து பேசாதடா இருக்கிறேன்.
வாயோட தான் முடிஞ்சு போகுது.
அப்படி சொல்லு. டேய் சனினா என்ன பேசுற?
வச்சிருவேன்.
டேய், அவனை குடுறா, அவனை குடுறா. கம்முனு கம்முனா இருக்க மாட்டேடா, கம்முனு.
டேய்
பாரு மச்சான்,
அசிங்கம் பிடிச்சவன்.
ஓடாங்க.
டேய், இப்பொழுது ஒன்று கூறுகின்றேன், அதை செவிகுடுத்து கேட்க வேண்டும்.
நம்ம மிரட்டுறான்.
என்ன கூற போகிறார்?
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்.
சூத்து கைவுமா என்னவா?
தண்ணி டேய் சூது கவம் என்று சொல்கிறார் போட்டு வச்சிருக்கீவா.
தருமத்தில் வாழ்வதனை சூது கவ்வும்.
டேய், மீண்டும் தர்மமே வெல்லும். இன்று தப்பித்து விடலாம்.
டேய் போடி
சைலண்ட் சைலண்ட்.
ஏதாவது நாள் நிச்சயமாக என்னுடைய தந்திடத்தில் அகப்படுவாய். அப்பொழுது உனக்கு தகுந்த தண்டனை நான் வாங்கி தரேன்டா.
தண்டனை எனக்கு நீயா போடி. தண்ணி யாருக்கு தர?
என்ன விளையாடிங்க எழுதுறீங்க?
தண்ணி யாருக்கு தர? ஏய் என்ன பிடிக்காது.
இவன் எப்ப கூட்டி போட ஆரம்பிச்சா?
ஏய்
உங்களை மோச தாய் போயிட்டு
என்ன சொன்னவா? என்ன
ஆனா யாரா அவன்? ஒடா ஓடி பூரா முட்டி சார ஓடிய காலையில அம்போகத்துல எட்நூறு ரூபாய் குடிச்சிருவாங்க.
பொட்டை சிரிக்கி இந்த சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறினால் தர்மத்தின் வாழ்வு தன்னை
சூது கவ்வமா பகையாளி குடும்பத்தை நம்மை அவமானப்படுத்தி ஓட.
விட மாட்டேன் பகை மாமலா.
இந்நாட்டு மன்னர் என் கணவர் உரைத்தார். நாளை காலை வெள்ளிக்கிழமை என்னுடைய மகன் மதன்குமாருக்கு இந்த நாட்டு மணிமுடி சுட்டி வைப்பதாகவும் மகேஸ்வரி அவளுக்கு பிறந்த நாள் விழா. இரண்டு விழாவை ஒற்றுமையோடு ஒரே நிலையில நடக்க வேண்டும். ஆனால் சந்தோஷமாக இந்த அரண்மனையிலே ஆடி பாடி மகிழ்ந்து விட்டு பிறகு விழாவை கொண்டாட வேண்டும். நவராத்திரி
நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி
ராத்திரி மலைமகளும் மலைமகளும் தொழிலிறங்கு ராத்திரி மலைமகளும் நேற்று நம்மை
நவராத்திரி சுபராத்திரி.
கவிஞ நெஞ்சு கற்பனையில் புதுவதும் ராத்திரி.
கற்பனையில் ஊறுவதும் ராத்திரி, கலைஞரெல்லாம் மரத்திலே சேருவதும் ராத்திரி, கலைஞரெல்லாம் மரக்கத்திலே சேருவதும் ராத்திரி. நாள் முடிந்து தொடங்கி வரும் ராத்திரி, அவர் வந்து எட்டும் மனதினிலே
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி,
சொர்க்கமெல்லாம் மனிதரெல்லாம் தூங்க வைக்கும் ராத்திரி, சொர்க்கமெல்லாம் மனிதரெல்லாம் தூங்க வைக்கும் ராத்திரி. சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் நமது தரும் ராத்திரி, சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் நமது தரும் ராத்திரி. காலையிலே ஓரிரவே சிவராத்திரி, அவர் சல்லியக்கு ஒன்பது நாள் நவராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபரா.
அப்பப்பப்பப்பப்பா. இந்த அரண்மனையிலே சந்தோஷமாக பாடி பாடி மகிழ்ந்து விட்டோம். இருந்தாலும் விழாவை கொண்டாட வேண்டும். என் மகன் மதன்குமாரனுக்கு பால் கொடுப்பது வழக்கம். எங்க போயிருப்பா மகனே?